சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித் குமார் காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு மரணமடைந்தது தமிழகம் முழுக்க பரபரப்பை கிளப்பியது. மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையில் நீதிபதி smsubramaniam தமிழக அரசுக்கு அதிரடியான கேள்வியை எழுப்பினார். இந்த நிலையில்தான் திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ காவல்துறைக்கு எதிராக இணையத்தில் தெரிவித்தது அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக Inigo Irudayaraj தனது ட்விட்டர் பக்கத்தில் டிஜிபி சார் மற்றும் கைது செய்யப்பட்ட காவலர்கள் வழுக்கி விழுந்து கட்டுப்போடப்படுவார்களா அல்லது தப்பி ஓட முயற்சி என்று ஏதாவது நல்ல செய்தி வருமா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கோவில் காவலாளி இளைஞர் 27 வயதே ஆன அஜித்குமார் காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு மரணமடைந்திருப்பது மிக மிக கண்டனத்துக்கு உரியது. காவல்துறை என்கின்ற பெயரில் மனித மிருகங்களாக மாறி அஜித்குமாரை கொடூரமாக தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மனித பிண்டங்கள். ஒரு திருட்டு வழக்கை இப்படித்தான் விசாரிக்க வேண்டுமா என்ன? மனித உயிரின் மீது அக்கறையில்லாத குரூர புக்தி கொண்ட தமிழக காவல்துறையைச் சேர்ந்த இவர்களை கைது செய்து உத்தரவிட்டிருக்கிறது அரசு. கைது செய்யப்பட்ட இவர்கள் விசாரணை என்கின்ற பெயரில் கழிவறையில் வழுக்கி விழுவார்களா அல்லது தப்பி ஓடினார்கள் என்று சொல்லி என்கவுண்டர் செய்யப்படுவார்களா? சாமானியனுக்கு ஒரு நியாயம், காவல்துறைக்கு ஒரு நியாயமா? எப்படி பார்த்தாலும் விசாரணை என்கிற பெயரில் கொடூர தாக்குதல் நடத்தி ஒரு மனித உயிரை எடுத்த இவர்களுக்கு எந்த கட்டத்திலும் மன்னிப்பு கிடைக்க கூடாது. காவல்துறை அஜித்குமாரை தாக்கும் அந்த வீடியோ காட்சியை பார்த்தால் திருட்டு வழக்கிற்கு இப்படித்தான் நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை என்கிற ரீதியில் ரத்தம் உறைந்து போகிறது. ஸ்டாலின் பொற்கால ஆட்சியில் மக்கள் பணியே மகேசன் பணி என்று ஒவ்வொரு மாவட்டமும் நடந்தே சென்று மக்களை சந்தித்து அவர்களிடம் மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுக்கிறார் நம் முதல்வர். காவல்துறையினர் மீது FIR பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருக்கு பாராட்டுக்கள். கட்சியில் யாரும் தவறு செய்தால் பல வருடம் நமக்காக உழைத்த கட்சியினர் என்றும் கூட பாராமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனால் காவல்துறை மீது மட்டும் ஏன் இந்த மென்மை போக்கு? இவர்கள் உடனடியாக கட்டாயம் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். இந்த மிருகங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். டிஜிபி சார், இந்த காவலர்கள் எந்த கழிவறை வழுக்குமோ அங்கு அழைத்து சென்று விசாரிக்க வேண்டும். அல்லது எங்கு தப்பித்து செல்ல வசதியாக இருக்குமோ அங்கு சென்று விசாரிக்கப்பட வேண்டும். கஷ்டப்பட்டு கட்சிக்காரன் உழைப்பா, நீங்க 5 நிமிடத்தில் பெயரை கெடுத்துருவீங்க, நல்லா இருக்கு கதை என்று காட்டமாக விமர்சித்துள்ளார். இந்த பதிவு அடுத்த அரை மணி நேரத்தில் டெலிட்டும் செய்யப்பட்டுள்ளது. இருந்தாலும் முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையை நேரடியாக இருதயராஜ் விமர்சித்திருப்பதாக நெட்டிசன்கள் கருத்துக்களை கொட்டி வந்தனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.